பெரு விவாதம். ஆனா ஒண்ணு, பெரியாரை எதிர்த்தால், திராவிடத்தை எதிர்த்தால், திமுகவை எதிர்த்தால் ஆரியர் ஆரியத்துக்கு அது ஆதரவாயிரும், ஆரியன் உள்ள வந்துருவான். இதானே பெரியார் அவர்கள் கடைசி வரை ஆரிய தலைமை. மூதறிஞர் ராஜாஜி அவரோட நட்போடு இருந்தாரா இல்லையா? பெண்ணுரிமை பேச தமிழ் பேரினத்தில் ஒரே மகனுக்கு தான் அனும உரிமை உண்டு, அது எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கு தான் உண்டு. எதிர்கட்சி அவ்வளவு வலிமை பெற்ற கட்சியே, அவ்வளவு கட்டமைப்புள்ள கட்சியே பின்னடைதுன்னா அவ்வளவு கொடுமையான ஜனநாயகம் இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு சொல்றாங்க.
தற்போதைய வரைக்கும் திமுகவும் நாம் தமிழர் மட்டும்தான் போட்டியிட போறேன்னு அறிவிச்சிருக்காங்க. இன்னும் நீங்க வந்து வேட்பாளர் அறிவிக்கல. வேட்பாளர் அறிவிப்பு எப்போ வரும்? களம் வந்து எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தித்திக்கிற பொங்கல் திருநாள்ல அறிவிப்பேன், அதுல அறிவிப்பேன், உறுதியாக அறிவிப்போம்.
நேற்று பத்திரிகையாளர் மன்றத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. அதுல வந்து உங்களை வந்து கடுமையா விமர்சிச்சிருக்கிறாங்க. பிளஸ் வந்து உங்களுக்கு மாட்டினுடைய கோமியத்தை வந்து நாங்க பார்சலா பரிசா அனுப்ப போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் தெரிவிச்சிருக்காங்க. பெரியார் பற்றி நீங்க பேசுங்க.
அது நல்லதுதான், அது கொடுக்கணும். நான் வாங்கி எங்கள் வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு ஊற்றுவேன், அது நல்லா வளரும். அதனால் அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போக சொல்லுங்க.
பொங்கல் தினத்தன்று கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்ல ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வு நடத்துறாங்க. பதிமூணு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு.
அதான் கொடுமை. அந்த நேரத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு இந்த தேர்வு வைக்கிறது இந்த கேந்திர வித்தியாலயில் பொதுவாக இந்த யூபிஎஸ் தேர்வுகளில் எல்லா தேர்வுகளுமே வைக்கிறாங்க, அதை நம்ம எதிர்த்து போராடுறோம். இந்த கேந்திரிய வித்யாலயா, நவோதயா, இந்த சிபி சிபிஎஸ்சி பாடத்திட்டங்களை கொண்ட இந்த பள்ளிகள் எல்லாம் இது ஏன் நிலத்தில் இருக்குது, இங்கே இங்கே இருந்தால் உங்களுக்கு நீர் கொடுக்கப்படுது, மின்சாரம் கொடுக்கப்படுங்கிறத கவனத்தில் வச்சு பண்ணணும். இது மத்திய அரசு உதவி பெறும் பள்ளிங்கிறீங்க, மத்திய அரசுக்கு காசு யார் கொடுக்குறா? மத்திய அரசே எங்கள் உதவியில தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது தேவையில்லாத வேலைகள் இதெல்லாம். கனடாவும் ஆஸ்திரேலியாவும் இந்த ஜனவரி மாசத்தையே தமிழர் கலாச்சார மாதம் நீ அறிவிக்கும் போது, நீ இந்த நாட்டில் பூர்வீகுடி மக்கள், இந்த நாடு நாடாவதற்கு முன்பிருந்து நிலைத்து வாழக்கூடிய மக்கள், இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும்போது இந்த நிலத்தின் விடுதலைக்காக தூக்குலதுங்கி செக்கெழுத்து சிறைப்பட்டு வதைப்பட்டு ரத்தம் சிந்தி போராடி மாண்ட மறவர்களின் கூட்டம் நாங்க. இந்த நாட்டின் இறையாண்மை, சட்டத்திட்டம், தேசிய ஒருமைப்பாடு கட்டுப்பட்டு வரி செலுத்தி வாக்கு செலுத்தி வாழுகிற பெருத்த தேசிய இன கூட்டம். எங்களுடைய உணர்வுக்கு எங்களுடைய பண்டிகைக்கு மதிப்பளிக்காம இதே மாதிரி நீங்க உங்களுடைய சங்கராந்தி அல்லது உங்களுடைய தசரா அந்த இதெல்லாம் கொண்டாடுறீங்கல்ல, உங்களுடைய விநாயகர் சதுர்த்தி, அந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் நீங்க விடுமுறை விடாம இருக்கு இருப்பீங்களா? வட இந்திய பண்டிகைகள் வரும்போது இப்படி நடத்துவீங்களா? அங்கே அங்கேயே நவோதயா இருக்கும்ல, கேந்திர வித்யாலயா இருக்கும்ல, அப்ப நடத்துவீங்களா? அப்ப எவ்வளவு புறந்தள்ளுறீங்க நீங்க, எவ்வளவு நிராகரிக்கிறீங்க? இந்த உரிமையை கூட பெற்றுத்தராத அரசு இது என்ன தமிழர் நலன் சார்ந்த அரசு?
இப்ப நான் இருந்தா முதலமைச்சராக இருந்தா நீங்க நடத்திடுவீங்களா? துண்டிச்சு விட்டுருவேன். மின்சாரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீர் சப்ப நீர் நீர் உதவி ஒன்றும் கிடையாது, தூக்கி போயிட்டே இருக்குன்றுவேன். நிலம் என்னது, காசு என்னது, மத்திய அரசுக்கு நான் வரி கட்டி கொடுக்குற காசு, கட்டடம் என் நிலத்துல கட்டப்பட்டிருக்கு. அப்ப என் மொழியை படிக்கவும் வாய்ப்பு இல்லை, என் கலை கலாச்சாரம் பண்பாட்டை போற்றவும் வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு?
கொஞ்ச நாடி.
அப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு தேசிய இன மக்களினுடைய மாநிலத்திலையும் அவங்கவுங்க பண்டிகைகளுக்கு இப்படி நடத்த முடியுமா? நீங்க குறிப்பா கர்நாடகாவில் நடத்திடுவீங்களா, இல்லை ஆந்திராவில் நடத்திடுவீங்களா? கேரளா பண்டிகை ஓணம் வரும்போது இப்படி செஞ்சிருவீங்களா? கேட்க ஆள் இல்லை. அதனால இது உங்களுக்கு வசதி ஆயிடுச்சு.
சார், சிவ சுப வீரபாண்டியன் வந்து உங்களை சிங்கள சீமான் மணியரசன் அவர்கள் வந்து சாவக்கர் மணியரசன் சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது சொல்லியிருக்கேன், ஒரு கேள்வி பதிலில் சொல்லியிருக்கேன். ஒரு ரெண்டு நாள் பொறுங்க, வந்துடும். அது திருப்பி திருப்பி பேசிக்க வேண்டியதில்லை.
இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்றவருக்கு இஸ்லாமியர்கள் மீது என்ன என்ன அக்கறை? பெரியார் சொல்லிட்டாருன்னு சொல்றீங்க, நீங்களே சாத்தானின் பிள்ளைகள் சொல்லியிருக்கீங்க.
சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லலை, சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டீங்களேன்னு சொல்றேன்.
ஆஹ் அது
மாறிட்டீங்களேன்னு சொல்றது காரணம், அந்த இஸ்லாமியர் இப்ப கிறிஸ்தவரை பேசினார்ல, அவருக்கே திருப்பி திருப்பி கொண்டாடிட்டு ஓட்டு போடுறதுனால சொல்றேன். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இந்த திராவிட சித்தாந்தம் திமுக தானே உங்களுக்கு பாதுகாப்பு, திமுக தானே ஓட்டு போடுறீங்க, ரெண்டு பேரும் திமுக தானே போடுறீங்க. அந்த திமுகவின் அந்த திராவிட சித்தாந்தத்தின் தலகர்த்தா யாரு, பிதாமகன் யாரு, தோற்றுனர் யாரு, மூலம் யாரு? அவர் பல இடங்களை துலுக்கன் துலுக்கன்னே சாடிட்டு இருக்காரு. நீ வெளிநாட்டுக்காரங்கிறாரு, உனக்கு என்ன இங்க வேலைங்கிறார், உனக்கு என்ன இங்க வேலைங்கிறாரு. நீங்க திரும்ப திரும்ப அநீதியை செய்யறவங்களுக்கே வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கீங்களே. நீங்க இறை தூதரை கொண்டாடுகிறீங்க, இறைமகன் இயேசுவை போற்றுகிறீங்க. அப்படிங்கும்போது இந்த அநீதிக்கு எதிரானதுதான் இந்த இது. தே தேவ குணம்ங்கிறது என்ன, இறை மக்களின் செயல் என்பது என்ன? ஊழல் லஞ்சத்தை வெறுக்கும், கொலை கொள்ளையை வெறுக்கும், மதுவை ஒழிக்கும், மதுவை வெறுக்கும், எல்லாத்தையும் வெறுக்கும். இந்த அநீதிகள், இந்த நிலத்தில் நடக்கிற வளச்சுரண்டல் கொள்ளை எல்லாத்தையும் வெறுக்கும். ஆனால் இதையெல்லாம் தொடர்ச்சியா செய்யற ஒருத்தருக்கு எப்படி அதிகாரத்தை கொடுக்கும், வாக்கு செலுத்தி வலிமையை கொடுக்கும்? அந்த செயல் யாரோடது?
இல்ல, அந்த விமர்சனம் சரிதான். சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டாங்கன்னு நீங்க
மாறிட்டீங்களேங்கிற ஆதங்கம்.
இப்ப மாறிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
மாறிட்டு இருக்காங்களா இல்லையா? திரும்ப திரும்ப தவறுன்னு தெரிஞ்சு நீங்க எப்படி போடுறீங்க, எப்படி போடுறீங்க? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இஸ்லாமிய இஸ்லாமியர்களை இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு சட்டசபையில பேசின ஆள் யாரு? இஸ்லாமியர் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட வாய் எது?
அப்புறம் எங்களுக்கு உடல் நலிவுற்று போயிருச்சு, முன்விடுப்பு தாங்கன்னு இஸ்லாமிய சிறை கைதிகள் அங்க போய் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று நீதிமன்றம் சொன்ன பிறகு இவர்கள் எந்த மனநிலையில் உள்ளே சென்றார்களோ அதே மனநிலை முப்பது ஆண்டு கழித்து அதே மனநிலையில தான் இருக்கிறார்கள் இன்னும். இவர்களை வெளியில விட்டால் இங்க இருக்கிற இந்து தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து, அதனால் விட முடியாதுன்னு பதில் மனு தாக்கல் செய்தது யாரு? இவர்களுக்கு எப்படி நீங்க வாக்கு செலுத்தி வலிமை சேர்க்க முடியுது? ஏ என்ன உன் பிரச்சனை? ஆதங்கத்துல ஒருத்தன் சொல்லுவான்ல, அக்கறை இருக்கும்போது ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீ, திரும்ப திரும்ப அந்த தவறை ஏன் செய்யற அப்படின்னு கேட்க எனக்கு உரிமை இல்லையா?
அப்படி பெரியாரும் ஆதங்கத்துல சொல்லியிருக்கலாம் இல்லையா?
பெரியார் அப்படி சொல்லலைங்க.
ராஜாஜியோட கூட்டணி போனதுக்காக கூட அப்படி சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ராஜாஜியோட கூட்டணி யார் போறது?
இஸ்லாமிய
அது அப்புறம் கதை. ராஜாஜியோட போனது நீ தானே சொல்ற, நீ தானே சொல்ற திராவிடம் பேசலைன்னா ஆரியம் உள்ள வந்துடுறான்னு. அப்புறம் நீ இரு, அதுக்கு வரேன். இதை முதல்ல கேளு. பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழான கீழ் சாதி மக்கள், கிறிஸ்தவர் இஸ்லாமியர்கள், இவர்கள் இந்த கூட்டங்கள் இந்த குழுக்கள் நம் எதிரிகள். இதை எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு வந்து ஆதங்கம் பெரியாருக்கு வந்திருக்கலாம் இல்லையா?
இது ஆதங்க எதிரிகள்ங்கிறது எப்படி? இந்த எதிரிகள் தான் உங்களுக்கு தினம் ஓட்டு போட்டு ஒவ்வொரு தேர்தலையும் நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் எப்படி எதிரிகள்? உங்களில் கீழானவன் யாரு? நீங்க யாரு முதல்ல? நம்மில் கீழானவர்னா அந்த நம் யாராரு? கிறிஸ்தவர் இஸ்லாமியனே எதிரி ஆயிட்டான்னா இந்த நம் இருக்குல்ல, அந்த நம் எந்த நம்? எந்த நம்? நான் கேட்கறது என் சித்தப்பன் பெரியப்பன் மாமச்சின இங்க இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவன் யாரு முதல்ல? பூரா என் சொந்தக்காரன். இளையாங்குடி புதூர் கீழக்கரையில் இருக்கிறவங்களாம் யாரு? காயல்பட்டினத்தில் இருக்கிறவன் யாரு? எல்லாம் என் உறவினர். கன்னியாகுமரி நாகர்கோயில் இங்க இருக்கிற கிறிஸ்தவத்தை தாண்டி தழுவி இருக்கிறவங்களாம் யாரு? எல்லாம் என் ரத்தம், என் இன சொந்தங்கள். நீ அவனை வெளிநாட்டவங்கிறீங்க, இங்க என்ன வேலை? பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு போக சொல்ல வேணா. இது எப்படி? இது எப்படி தம்பி? இப்ப நான் கேட்கிறேன், இந்த பார்ப்பனர்களுக்கு பயந்து நாம் இந்த இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாணி மேல கால் வைக்கிறதுக்கு பயந்து மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சே. இது எப்படி? இது செல்ல கோவமா இல்ல எப்படி? இது நான் கேட்டது ஆதங்கம். பெத்து போட்டு இப்படி படிக்க வைக்க மாட்டேங்கிற, சோறும் போட மாட்டேங்கிறிய, ஒழுங்கா துணிமணியும் எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறேன்னு அப்ப நான் தாட்டா கேட்கிற அந்த செல்ல கோபம். நீ அதையும் இதையும் ஒப்பிட்டு போயிட்டு கூடாது. கொள்கை எதிரியில இப்ப பெரியாருங்கிறது இப்ப பெ அத்து பேசிடுவோம், தெளிவா பேசிடுவோம். பெரியார் அப்படிங்கிறது என்ன? நீங்க சமூக நீதி, பெண்ணிய உரிமை, சாதிய ஒழிப்பு, தீண்டாமை, இதெல்லாம் பெரும் விவாதம், பெரும் விவாதம். ஆனா ஒண்ணு, பெரியாரை எதிர்த்தால் திராவிடத்தை எதிர்த்தால், திமுகவை எதிர்த்தால் ஆரியர் ஆரியத்துக்கு அது ஆதரவாயிரும், ஆரியன் உள்ள வந்துருவான். இதானே பெரியார் அவர்கள் கடைசி வரை ஆரிய தலைமை. மூதறிஞர் ராஜாஜி அவரோட நட்போடு இருந்தாரா இல்லையா? ஆரிய ஆரிய தனிப்பட்ட கிணிப்பட்டெல்லாம் பேசக்கூடாது, கூட்டா இல்லையா? கூட்டு. நீங்கள் அம்மா மணியம்மையை கல்யாணம் செய்ய வரும்போது எனக்கு சாட்சி கையெழுத்து போட வாங்கன்னு யாரை கூப்பிட்டீங்க? துணை கலைச்சது யார? ஆரியத்தை. இது இது சும்மா தனிப்பட்டதா? சரி, இதை விடுங்க. பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இங்க இருந்து வெளியில திமுக இருந்தா திராவிடர் கழகத்திலிருந்து வெளியில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தேர்தலில் போட்டியிடும் போது போட்டியிடும் போது மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தலைமையில் இருந்த சுதந்திரா கட்சியோடு கூட்டணி வச்சாரா இல்லையா? வச்சாரா இல்லையா? இப்ப எப்படி திராவிடம்னு பேசல, அந்த இதுன்னு பேசலைன்னா ஆரியம் உள்ள வந்துடும். ஆரியத்தின் தோல் மேல என் கை விட்டு கூட போனேன். அதை விட கொடுமை, இந்த பாரதிய ஜனதாவின் தாய்க்கழகமாக இருந்த ஜங் ஜனசங்கோட கூட்டணி வச்சில இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இந்த ஆரிய கட்சி ஆரியம் உள்ள வந்துரும் திராவிடம்னு இல்லைன்னா அப்படின்னு சொல்ற நீங்க ஐயா ராஜாஜியோட கூட்டணி வச்சது ஏன்? பாரதிய ஜனதாவின் தாய் கழகம் அதோட ஜனசங்கோட கூட்டணி வச்சது ஏன்? திருப்பி அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை கைப்பற்றும் போது இதே முதறிங்க ராஜாஜியோட கூட்டணி வச்சு வென்றியலா இல்லையா? அப்ப ஆரியம் ஓட்டு இனிக்குது, ஆரிய கூட்டு இனிக்குது. நாங்க திராவிடத்தை எதிர்த்தா ஆரியம் உள்ள வந்துருவான். ஏன்னா தோல் மேல கைவோட்டே போய் முதலமைச்சர் நாற்காலியில உட்காரும் போது அது தெரியல. என்னது இது? பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி ஆர் எஸ் எஸ் எப்படி? ஏன் நீங்க தான் எதிர்ப்பீங்க, நாங்க எதிர்க்க மாட்டோம். ஆர் எஸ் எஸ் பிஜேபி கோட்பாடை எங்க முன்னவர்களா எதிர்த்ததில்லை, எங்களுக்கு அந்த தத்துவம் இல்லை. என்ன வள்ளலார் வைகுந்தரை விட நீ இந்த கோட்பாட்டை எதிர்த்து புரட்சி செஞ்சிட்டீங்க? யாராவது பேசு. வள்ளலார் வைகுந்தரை விட சீர்திருத்தவாதி இந்த மண்ணில் வேணாசு. இந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி சுத்த சன்மார்க்கம்னு ஒரு சமயத்தை கண்டவன் எங்க மூதாதை வள்ளலார். அன்பு வழி என்று ஒரு மார்க்கத்தை மதத்தை உருவாக்கினவன் எங்க பாட்டன் வைகுந்தர். சாதிய இழிவை தொடத்திரி அவன மாதிரி போராடினது உண்டா? வள்ளலார் மாதிரி போராடியது உண்டா? சொல்லுங்க நீங்க. பசியோடு என் மக்கள் இருக்கக்கூடாதுறான்னு அடுப்பில் பற்ற வைத்த இந்த நெருப்பு தான் எரியணும், வயிற்றில் பசி நெருப்பு எரியக்கூடாதுறான்னு அணைய விடாமல் பார்த்துக்கன்னு சொன்னதுக்காக நூத்தி ஐம்பது வருஷமா எரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த அடுப்பு. அப்படி ஒரு வேலையை தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சது உண்டா? உண்டா சொல்லுங்க. என்னுடைய பேர்ல இருக்கிற கல்லூரிகளில் கட்டணம் வாங்காத கல்வி கொடுக்கணும்னு அது ஒண்ணு இருக்கா? கேள்வி. கோயிலுக்குள்ள நுழைய விடல, இப்பெல்லாம் சாணா பைய பார்த்தாலே தீட்டுன்ட்டு உள்ள விடல.
கோயில் நமக்கு தீட்டுறா, வெளியில வாடா. கடவுள் என்னடா கண்ணாடிக்கு முன்னாடிடா, நீ தான்டா கடவுள். பட்டையை எப்படி போட்டா நாங்க சைவ மரபினர் இல்லடா, அவன் போட விட மாட்டான், நிமித்தி போடுறா. முட்டிக்கு கீழே வேட்டியை கட்டக்கூடாது, அந்த துணியை தூக்கி தலையில கட்டுறா. அவன் தான்டா புரட்சியாளன் இந்த மண்ணுல. என்னத்த மாற்றத்துல பண்ணீங்க நீங்க? ஏன் வள்ளலாரையும் வைகுந்தரையும் போற்றல நீ? ஆ உன்னா பெரியார், ஆ உன்னா பெரியார், என்னது என்னது? சரி, பெரியாரின் சமூக நீதி கிடைச்சிருச்சுல, எதுக்குடா அங்க ஐயா இன்னும் இடஒதுக்கீடு கேட்டு போராடிட்டு இருக்காரு? எதுக்கு வன்னியரெல்லாம் சேர்ந்து மரத்தை வெட்டி போட்டு ரோட்டை மறைச்சு போராட வேண்டிய தேவையே வந்தது? யார் சொல்றது இதுக்கு பதில்? இன்னும் இந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்ட உன்னால நிறுவி தர முடியல. பெரியார் தான் சமூக நீதி நிலைநாட்டினார். எங்க நிலைநாட்டினார்? என்ன சமூக நீதி? எந்த சமூகத்துக்கு நீதி? எந்த சமூகத்துக்கு நீதி? உங்களுடைய அரிசி அரசியல் பரிணாம வளர்ச்சியில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சி தானே திமுக. திமுகவில் பெண்களுக்கு எவ்வளவு சம உரிமை? சட்டமன்றத்தில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள்? எவ்வளவு அமைச்சரவையில் எத்தனை பெண்களுக்கு இடம்? நாடாளுமன்றத்தில் எத்தனை பெண்களுக்கு இடம்? என்ன இருக்குது? சும்மா பேச்சுக்கு பெண் உரிமை பெண் உரிமைனா பெண் உரிமை பேச தமிழ் பேரினத்தில் ஒரே மகனுக்கு தான் அனும உரிமை உண்டு. அது எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கு தான் உண்டு. என்ன பெண் உரிமையை பெரியார் பேசினார், பாரதி பாடலையா? மாதர் சம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவன் பேசலையா? சொல்லுங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் ஏற்ற வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பெண்ணகான் என்று கும்மியடின்பார் நாம் பாரதி. என்ன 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 பேசிக்கிறீங்க நீங்க? நீங்க என்ன பேசிக்கிறீங்க? பிறர்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு. சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார். நீங்க என் மனைவி நான் இருக்கும்போதே இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு மாநாட்டில் தீர்மானம் போட்டவர். இது பெண்ணே உரிமையில வருதா? கற்பப்பைய அறுத்து வீசு, அறுத்து வீசு. நீ எதுக்கு புள்ள பத்துக்கிற? எதுக்கு புள்ள பத்துக்கிற? தாலி கட்டி நீ உனக்கு நீ புள்ள பெத்துக்கிறாத, புள்ள பெத்துக்கிறாத, புள்ள பெத்த அடிமையாகாத. கற்பப்பையை அறுத்து வீசு என்று பெரியார் சொன்னார் பெண்ணிய சுதந்திரத்துக்காக. நீ சுதந்திரமா இரு என்று சொன்னார்ன்றீங்களே, உங்க பொண்டாட்டி எல்லாம் ரெண்டு மூணு புள்ள பெற்றிருக்காங்களே, ஏன் கற்பப்பையை அறுத்து வீசல? இப்ப உங்க பெரியார் சொன்ன சுதந்திரத்தோட உங்க மனைவியில நீங்க வாழ வைக்கலையா? பதில் யாராவது இருக்கா? தம்பி, நான் பொது விவாதத்துக்கு இரு கரமும் விரிச்சு நிக்கிறேன். பிரபாகரன் மகன், என் முன்னோர்கள் மூதாதையர்களை நீ வீழ்த்தீர்களாம். ஒண்ணுல எந்த பெரிய அறிஞனையும் என்னோட கொண்டாந்து நிறுத்து. இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்டில் நிறுத்துறத முதல்ல நிறுத்து. இல்ல அம்பேத்கரிஸ்ட் வா, இல்ல பெரியாரிஸ்ட் வா, ரெண்டு பேரும் இந்த மாதிரி இந்தந்த சிந்தனையில ஒத்து போறாங்கன்னு சொல்லி நிரூபிச்சிரு. நான் மன்னிப்பு கேட்டு போயிரு.
இப்ப ஆதார இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க சொன்ன
ஆதாரம் எப்படி இருக்கும்? ஆதாரம் நூறு குற்றச்சாட்டு, இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சான்ல, இதுக்கே நீ ஆதாரம் கேட்கல?
இதுக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க.
இருக்க, அதுக்கு ஆதாரம் இருக்குன்னா அந்த ஆதாரம் இல்லைன்னு ஏன் நீ கேட்கிற? என்ன ஒன்ட்ட இருக்கு, நான் கேட்கறதுக்கு பதில் நான் கேட்கிறேன்.
இல்ல நீங்க
நீ ஒன்
அதான் அதான் சொல்றேன், எதை பார்த்து அந்த வ- அந்த வாசகங்களை சொன்னீங்க? உடல் இச்சைன்னு எதை படிச்சு சொன்னீங்க?
நான் படிச்சதை நான் அனுப்புனதா அது இல்ல போலின்றிய, நான் தான் அனுப்பினேன். எனக்கு முன்னாடி சீதையின் மைந்தன் போட்டிருக்காரு, ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காரு, எல்லாரும் அந்த காணொலியில போட்டிருக்கிறத நீ அதெல்லாம் இல்லை இல்லைன்னு அதெல்லாம் இப்ப என்ன பண்ற? ரிப்போர்ட் அடிச்சு டக்குன்னு பிளாக் பண்ணிட்டா பரவுதுன்ட்டு அடிச்சா இல்லையா? இதே பேசினாருன்னா சீதை மைந்தனை தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல, சரிப்படுத்தலாம்.
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவவாதி. என்ன எல்லார் கோட்பாடுகளும் Socrates, Engels, Engels, Ingersoll, Marx, Lenin, Ambedkar எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்ல? மொத்தத்தையும் வெளியில போடு, போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே இவர் பெரியாருன்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடும். ஒரு தடவை போடு.
இல்ல அந்த வாசகத்தை வீடியோ பார்த்து சொன்னீங்களா, படிச்சு சொன்னீங்களா?
படிச்சு நான் படிச்சது இந்த படிச்சுட்டு நான் அனுப்புனாதான் ஏற்கல, இது சும்மா போலியா போட்டிருக்கான்னு நீயே சொல்ற.
இல்ல அப்படி எந்த ஆதாரமும்
தம்பி, இது டிபேட் இல்லம்மா.
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? நீ பத்திரிக்கை நீ இங்க வர கேள்விதான் கேட்க. இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி எந்த தலைவன்ட்ட நீ விவாதிக்கிட்டு இருப்பா? நீ கேள்வி கேட்கணும் பதில் சொல்லணும். நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி பேசுற. நீ நீ பெரியார் சார்பா பேசுறன்னா இப்படி வா, இப்படி வா, கேள்விதான் கேட்கணும். சும்மா தம்பி எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இருப்ப? இப்படி நேரத்தை வீணடிக்காத. கேள்வி நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன், அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டேன்.
கேக்குறாங்கன்னு சொல்றேன்.
எது எது இல்லை நான் சொன்னேன் அந்த எது அதை கொண்டா கொண்டா நீ இத்தனைக்கும் கேட்காத, நீ அதுக்கு ஆதாரம் கேட்கிறீன்னா அது எங்க இருக்கு? ஒன்ட்ட இருக்கு, வெளியிடுங்கிற. இங்க பாருங்க, இதுக்கு என்ன பொருள்? Enjoyment without responsibility. பாசத்தை காட்டுறதுக்கு எவனாவது பிள்ளைய பெறுவானா? அவனுக்கு மகிழ்ச்சி வேணும், அதனால உறவு வச்சுக்கிட்டான், அதுக்காக அந்த பெண்ணை தூக்கி சுமக்கணுமா என்ன? அப்படியே போயிட வேண்டியதுதான். அப்படின்னா இது எப்படி?
சார், பெரியார்
இது ஒண்ணு ஒன்னா பேசுவோம்.
பெரியார் குறி
இப்ப வேற ஏதாவது சந்தை இருக்கா? ஒண்ணு ஒன்னா பேசணும்.
சார், பெரியார் வந்து தமிழகத்தில் அறியப்பட்ட தலைவராக இருக்காரு. அவரை எதிர்ப்பதன் மூலம் வந்து வாக்கரசியல நாம் தமிழருக்கு பாதிப்பு வந்தா என்ன செய்யும்?
சரி, வாக்கரசியல் எனக்கு பாதிப்பு வந்துருதுல, பெரியார் நல்லா பெரியாருக்கு ஓட்டு இருக்குல்ல, இத்தனை பெரியார் ஆதரிச்சு பேசுற பெருமக்கள் யாராவது ஒருவர் பொது தேர்தல்ல பொது தேர்தல்ல பெரியாரை பற்றி பேசி, பெரியாரினுடைய சித்தாந்தங்கள் தத்துவங்களை பற்றி பேசி வாக்கு சேகரிக்க ஒருத்தர் தயாரா இருக்கீங்களா? ஒருத்தர். நீ தடை செய்யப்பட்ட இயக்கம், டெரரிஸ்ட், தீவிரவாதி, பயங்கரவாதின்னு பழி சுமத்திய என் தலைவனை பற்றி பேசி நான் வாக்கு சேகரிக்க தயாரா இருக்கேன், சேகரிச்சேன்.
அப்படி சேகரிச்சு தான் முப்பத்தாறு லட்சம் வாக்கை வாங்கி நான் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கேன். இங்க இருந்து இந்த திராவிட கூட்டம் எத்தனை கடிதத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதியிருக்குன்னு எடுத்து காட்டட்டுமா? அங்க இருக்கிற அதிகாரி சொல்றாங்க, தினம் கடிதம் வருது, பிரபாகரனை போடுறாரு, பிரபாகரனை காட்டுறாரு, அதை தடை பண்ணுங்க, பிரபாகரனை காட்டுறாருன்னு. ஏண்டா ஒரு படத்தை பார்த்தே இந்த பையன் இருக்குன்னா அப்ப எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எந்த இடத்தில் நீங்க சரியா இருந்திருக்கிறீங்க? எந்த இடத்துல? எது சொல்லுங்க. இப்ப இப்ப சமூக நீதி, சமூக நீதி, ஒரு சமூக நீதினா என்ன தம்பி? குடிவாரி கணக்கெடுக்கணும். எல்லாருக்கும் எல்லாம்னா என்ன? எப்படி எப்படி கொடுப்பீங்க தம்பி? எல்லாருக்கும் எல்லாம்னா எப்படி கொடுப்பீங்க? நாங்கள் முத்தரையர் எவ்வளவு, உடையார் எவ்வளவு, கோணார் எவ்வளவு, பிள்ளை எவ்வளவு, முதலியார் எவ்வளவு, குறவர் எவ்வளவு, போயர் எவ்வளவு, ஒட்டர் எவ்வளவு, முடிதிருத்துற மருத்துவர்களும் எவ்வளவு, வண்ணார் எவ்வளவு, நாடார் எவ்வளவு, தேவர் எவ்வளவு. தேவர்னா வெறும் தேவர்னு போட்டக்கூடாது. கள்ளர், மறவர், அகமுடையர் எவ்வளவு, படையாச்சி எவ்வளவு, கவுண்டர் எவ்வளவு, என்ன எண்ணி கொடுத்துரு. எடுத்து கொடுக்க நீ யாரு? அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு, அளந்து கொடு. இப்படி பார்ப்போம். இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு, அருந்தியதற்கு மூணு விழுக்காடு, ரெண்டு பேர் எண்ணிக்கையும் சமமா இருக்கா? எப்படி கொடுத்தா? நீங்க ஏன் இதை பேச மாட்டீங்க? நீங்க நான் கோனாரு நாட்டுல ரெண்டு அமைச்சர் கொடுத்துருக்கிறீங்க, எங்க எண்ணிக்கை எவ்வளவு? நீங்க உங்க ஐயா கருணாநிதி ஐயா இருக்கும்போதும் சரி, ஐயா ஸ்டாலின் இருக்கும்போது உங்க வீட்டுக்குள்ளே ரெண்டு மினிஸ்டர் எடுத்துக்கிறீங்க. எப்படி சமூக நீதி? இதுதான் ஐயா கொடுமையான சனாதனம். வீட்டுக்குள்ள இருக்கிற சனாதனத்தை ஒழிக்காம வெளியில வந்து சனாதனத்தை ஒழிக்க போறேன்னா வேடிக்கையா இருக்குமா இல்லையா? என்னது இது? எப்படி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்ங்கிறது எப்படி வருது? வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தானே அதுக்கு. அப்ப வகுப்பு வாரி கொடுத்திருக்கீங்களா? எதன் பொருட்டு சமூக நீதினா முதல்ல என்ன? எதன் பொருட்டு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரம் எனக்கு மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டே பகுத்து பிரித்து தரணும். இதுதான் இட ஒதுக்கீடு. இட ஒதுக்கீடு கிடையாது, இட பகிர்வு, பங்கீடு தானே சமூக நீதி. அப்ப இந்த சமூக நீதி எதுக்கு? இந்த தெருவில் ஒருவன் வரக்கூடாது, இந்த குளத்தில் குளிக்க கூடாது, இந்த கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுங்கிறது ஏழை என்பதற்கு இல்ல, அவன் இழிமகன் தாழ்ந்த சாதிங்கிறதுக்காக, தீண்டத்தகாதவன் என்பதற்காக. அதை ஒழிக்கணும்னா எல்லாரையும் போல கல்வி, அறிவு, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு வந்தா தான் இந்த ஏற்றத்தாழ்வு தகர்க்கப்படும். அப்படிதானே? அப்ப அது இருக்கா? ஏன் சாதி வாரி கணக்கெடுக்க முடியல? ஏன் முடியல?
பீகார் எடுக்குது, ஆ பீகார் எடுத்து வழக்காயிருச்சு. அந்த நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கா? எங்க தாத்தன் ஆனமுத்து போய் போராடி மண்டல்னு ஒரு குழுவை கமிஷனை உருவாக்கி அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தான். இல்லைன்னு எவனாவது மறுக்க முடியுமா? அந்த இடஒதுக்கீட்டை அன்றைக்கு முதலமைச்சரா இருக்கிற அம்மா ஜெயலலிதா ஒரு சட்டம் இயற்றி சட்ட பாதுகாப்பை கொடுத்துட்டு போயிருக்காங்க. நீங்க திராவிடம்னு பேசலைன்னா ஆரியத்துக்கு துணை பேரும் ஆரிய உள்ள வந்துரும்னு பேசுற பெருமக்களே, அன்னைக்கு அந்த சமூக நீதி அந்த பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீட்டை பாதுகாத்த சட்டப்பேரவை கொடுத்தது அம்மையார் ஜெயலலிதா. நீங்க சொல்ற ஆரியம், அந்த ஆரியத்திற்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பாராட்டி பட்டம் அளித்தது இன்னைக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் ஐயா வீரமணி. அந்த அம்மா இருக்கிற வரை அவங்களதான் ஆதரிச்சு நின்னீங்க, மறுக்க முடியுமா? சும்மா நாங்க எதிர்த்தாலே திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தாலே ஆரியம் உள்ள வந்துடும். ஆரியம், ஏய், ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியனின் வாரிசுகள், புரியுது இல்ல? நாவுக்கரசர் என்ன பாடுறாரு? ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய், இடையில எங்க கண்டாய் திராவிடனே? யார் நீ? உனக்கு என்ன பிரச்சனை? நாங்க பெரிய புராணம் பாடினால் உனக்கு பிடிக்கல, அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடினா எனக்கு பிடிக்கல. அப்படி எப்படி எப்படி உங்களுக்கு எங்க ஐயா பெரியாருக்கு, உங்க ஐயா பெரியாருக்கு, நம்ம ஐயா பெரியாருக்கு மொழி அபிமானம் கிடையாது, தேசாபிமானம் கிடையாது, விளங்குதா? நாட்டபிமானம் கிடையாது, இனாபிமானம் கிடையாது. அதனால எங்களுக்கு அவர் மேல எந்த அபிமானமும் கிடையாது. மொழி தேசம் அதெல்லாம் இல்லைன்னா யாருக்காக போராடினீங்க? யாருக்கு போராடி பெற்று கொடுத்தீங்க? என்ன உங்க சமூக சீர்திருத்தம்? இன்னும் இங்க ஒரு அண்ணல் அம்பேத்கரும் பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் சிலைய ஒன்னா வைப்ப, சிந்தனை ஒன்னா வைக்க முடியுமா? ஒன்னா இங்க பாருங்க, முதல்ல அதிகாரம் மிக வலிமையானது. யாருது? யாரு? அம்பேத்கர். அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே. இது யாரு? அம்பேத்கர். இவர் என்ன சொல்றாரு? கற்பி புரட்சி செய், ஒன்று சேரடா, எல்லாம் அரசியல் வலிமை அரசியல் அதிகாரத்தை நோக்கி போடா. இவர் தேர்தல் பாதை திருடர் பாதை போகாத, ஓட்டு பொறுக்கிகள் அவன்கிட்ட போகாத. அடிப்படையே ரெண்டு பேரும் ஐயாயிரம் கிலோமீட்டர்ல இருக்கிறீங்க. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க தம்பி, ஏதாவது இதுல இருக்குதா? வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள். இது அண்ணல் அம்பேத்கர். இனத்தின் மக்கள். அவர் என்ன சொல்றாரு? ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்ட இனத்தின் மக்கள் கிளர்ந்து எழுவார்கள், ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்னு. பெரியாருக்கு இனமே கிடையாது.
புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்வான்ங்கிறார். கிளர்ச்சி செய்து போராடுவாங்க. அப்படி ஏதாவது உணர்த்தினீங்களா? அவன் சாஸ்திரத்துல ஒரு தடவை இப்போ புராணத்துல எழுதிட்டாங்களே, அவன் சாஸ்திரத்தை நாங்க மூத்திரத்தை பெஞ்சு தூர போட்டு போயிட்டே இருந்துட்டான். கடந்து உன்னையே சூத்திரன் உன்னை தேவடியாமேன்ட்டான் தேவடியாமேன்ட்டான் உன்னை அதுன்ட்டான் உன்னை விட்டு போறேன் விட்டு போறேன்னு ஒரு தடவை என்னை ஒருத்தன் போடான்ட்டான். என்னென்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான், என்னென்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான், என்னென்ன உங்களை செந்தில் என்னன்னு சொல்லுவாரு. அவன் அவன் அவனை பாரு போடா வாடான்னு கூப்பிடுறேன். Happy birthday day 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 happy birthday day day, அந்த மாதிரி டே போட்டவரு. தம்பி நீ வந்து எனக்கு புதுசா சொல்லாத, அங்கிருந்தா வந்திருக்கேன், புரியுதா? அதனால என்ன இப்படி பேசலாமா பெரியாரை இப்படி, நாங்க பெரியாரும் இப்படி பேசலாமா, இப்படி பேசியிருக்கலாமா? தமிழை சனியன் என்றும், தமிழ் படிச்சா பிச்சை எடுக்க முடியாது என்றும், திருவள்ளுவன் ஒரு பைத்தியக்காரப்பை ஆரி அடிமை, தொல்காப்பி ஒரு முட்டாப்பை ஆரி அடிமை. ஏங்க என்னது நீங்க ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா? தமிழ் சனியன், காட்டுமிராண்டி மொழி, அதை படித்தால் பிச்சை கூட எடுக்க முடியாது. எதுக்கு தமிழ்லயே பேசி தமிழ்லயே எழுதுனீங்க? பிச்சை எடுக்கவா? இங்கிலீஷ் தானே, இங்கிலீஷ்ல எழுத வேண்டியதானே? உங்க கருத்துக்களை இங்கிலீஷ்ல இருந்தா யாருக்கும் எழுதினாருன்னு போயிருப்போமா இல்லையா? இங்கிலீஷ் நீங்க படிக்கல, படிச்ச ஒருத்தனை நீங்க சொல்ல சொல்ல அப்படியே எழுதி சொல்லியிருக்கலாமே. எப்படி இருக்கு? எதையாவது காலையில பொங்கல் மாதிரி தெரியலையே இது.
நீட் தேர்வை ரத்து செய்வது நமது கையில் இல்லைன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
கொஞ்சம் இருங்க, இருங்க தாயே, தாயே இருங்க. என்னது
நீட் தேர்வை ரத்து செய்வது என்பது மாநில அரசு.
இப்ப இப்ப நம்ம கேட்போம், இதை நீங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்க. நீட்டு தேர்வை உங்களால ரத்து செய்ய முடியாது. எப்ப வந்து சொல்றீங்க? எதிர்க்க அமைதியா இருங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்க அதுக்கு ஒரு இது வச்சிருக்கோம், நீட்டு தேர்வை நாங்க எப்படி நீக்கணும்னு தெரியும், அதுக்கு ஒரு ரகசியம் வச்சிருக்கோன்னு தம்பி உதயநிதி இருந்து எல்லாரும் சொன்னது இருக்குது. இப்போ வந்து அறுபது லட்சத்துக்கிட்ட கையெழுத்து வாங்கினது இருக்கு நீட்டு தேர்வுக்கு எதிராக. அந்த கையெழுத்தை வாங்கி யார்ட்டையும் கொடுக்கல, சேலம் மாநாட்டில் வச்சு தூக்கி போட்டு போயிட்டீங்க. அதோட முடிஞ்சுச்சு. தேர்தலில் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தா அப்ப கூட்டணி வைப்பீங்களா இல்லையான்னு தெரியல. நாங்கள் இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் வென்று வந்தால் நாங்க நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு நீங்க ஏன் சொல்லலை? அப்ப நாங்க வந்தால் ரத்து பண்ணிடுவோம் ரத்து பண்ணிடுவோம் நீங்க. இப்ப முடியாதுங்கிறீங்க. ஒரே கேள்விதானே, உங்களால முடியாது, ஏன்னா உங்க கூட்டணி வெல்லல. ஆனால் இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்த கூட்டணி எது? பதில் யார்கிட்ட இருக்கு? நீட்டு தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ். அதை அப்படி பிடிச்சு கூட நீட்ட கை எது? நீங்க தானே. இப்போ வந்து நீட்டு தேர்வை கொண்டு வர முடியாதுன்னா எப்படி? இது பாதிக்கும். இந்த இந்த தேர்வு முறை என்பது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிற்றூர்களில் வாழ்கிற ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள்களுக்கு மருத்துவ கனவு என்பது நிறைவேறாமலே போயிருங்கிற கூட கணிக்க முடியலன்னா நீங்க என்ன தலைவன்?